Tindivanam அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் தந்தை பெரியாரின் பிறந்தநாள் விழா மற்றும் இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர்நீத்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்று காலை தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வன்னியர் சங்க கொடியேற்றி வைத்து தந்தை பெரியாரின் நூற்று நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு தோட்டத்தில் உள்ள தந்தை பெரியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் தொண்டர்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பாமக அரசியல் பயிலரங்கத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர்நீத்த தியாகிகளுக்கு மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். இதில் இன்று தந்தை பெரியாரின் நூற்று நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாளை ஒட்டி அவரின் திருவுருவ சிலைக்கு ராமதாஸ் மரியாதை செலுத்தி அவரின் கனவை நனவாக்க உறுதியேற்றுள்ளோம். அவரின் கொள்கை முழுமையாக ஏற்ற கட்சி பாமக. அவரின் வழியில் வந்த கட்சிகள் கொள்கைகளை பேசிக் கொண்டுள்ளனர். பெரியார் சமூக நீதிக்கான இந்திய அளவிலான அடையாள சின்னம். சமூக நீதிக்கான அநீதிகளை ஆளும் திமுக செய்து வருகிறது. தமிழகத்தில் சாதியை வைத்தே அடக்குமுறைகள் ஏற்பட்டது. இதை தெரிந்து கொள்ளக்கூட முதல்வருக்கு ஆர்வமில்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக பாமக போராடி வருகிறது. பீகாரில் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுள்ளது. இக்கணக்கெடுப்பு நடத்த ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு கூட அதிகாரம் உள்ளது. அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் உள்ளது. இது தொடர்பாக கணக்கு கேட்டால் அரசிடம் தரவுகள் இல்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு இடஒதுக்கீடு போராட்டத்திற்கு பின் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடை பெற்றோம். நூற்று பதினான்கு சமூகம் ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு, வன்னியர் சமூகம் பதினான்கு புள்ளி ஒரு விழுக்காடு ஆகும். இது தொடர்பாக அண்மையில் அரசு வெளியிட்டது பொய்க் கணக்குதான். கலைஞர் இருந்திருந்தால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்திருப்பார். தியாகிகள் தினமான இன்று நாங்கள் மீண்டும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கள் என்று முதல்வருக்கு கோரிக்கை வைக்கிறோம். அரசியலில் உள்ள ஐம்பத்தி மூன்று துறைகளில் ஒரு செயலாளர் கூட வன்னியர் கிடையாது. எதிலும் பிரதிநிதித்துவம் இல்லை. இருபத்தி மூன்று வன்னியர்கள், இருபத்தி ஒரு பட்டியல் இன எம்எல்ஏக்கள் இருந்தாலும் இரு சமூகத்திலும் தலா மூன்று அமைச்சர்கள் உள்ளனர். மற்ற சமூக எம்எல்ஏக்களில் ஒவ்வொரு சமூகத்திலும் எத்தனை அமைச்சர்கள் உள்ளனர் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அடையாள அரசியல் செய்ய வேண்டும். இன்று பெரியார் பிறந்த நாளில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என முதல்வர் அறிவிக்க வேண்டும் என பேசினார்.
அந்த போராட்டத்தில் முதல் நாள் அன்று இருபத்தோரு பேரை காவல்துறையினர் சுட்டுக் கொன்றார்கள். இருபத்தோரு உயிர்களை நாங்கள் இழந்தோம். அந்த ஒரு நாளிலே அந்த அந்த போராட்டத்தில் தொடர்ச்சியாக முப்பத்தி நான்கு உயிர்களை நாங்கள் இழந்தோம்.
உயிர்களை இழந்து பல போராட்டங்கள் நடத்திய பிறகுதான் இன்று எம்பிசி என்று தமிழ்நாட்டில் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் கொண்டு வந்தார். அது கையெழுத்து போட்டது கலைஞர் தான், ஆனால் அது போராடி பெற்றது மருத்துவர் ஐயா அவர்கள். இன்று அந்த எம்பிசி இருபது விழுக்காட்டிலே நூத்தி பதினைஞ்சு சமுதாயங்கள் பயன்பெறுகிறார்கள். நூத்தி பதினஞ்சு சமுதாயங்களில் இந்த நூத்தி பதினஞ்சு சமுதாயம் தமிழ்நாட்டின் மக்கள் தொகையிலே இருபது புள்ளி எட்டு விழுக்காடு மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இருக்கிறார்கள். Twenty point eight percent of the Tamil Nadu population இந்த டுவெண்ட்டி பர்சன்ட்ல இருக்கிற நூத்தி பதினஞ்சு சமுதாயங்கள். அந்த நூத்தி பதினஞ்சு சமுதாயங்களில் நூத்தி பதினாலு சமுதாயங்கள் தமிழ்நாட்டு மக்கள் தொகையில ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு.
Newsone One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.